நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
உங்க பேஜை ஃபாலோ பண்றதே லோ பட்ஜெட்டுகளுக்காக தான் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு இன்னைக்கு நாம லோ பட்ஜெட்ல ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல நாலு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கோம். பட்ஜெட் ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்ல தான் பார்க்க போறோம். எங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம கவின் கார்ஸ் மாதாபுரம் கடையம், அங்கதான் நம்ம வந்து வந்திருக்கோம். லொகேஷன் தென்காசில இருந்து டேரக்டா அம்பாசமுத்திரம் போகக்கூடிய ஹைவேஸ் ரோட்டு மேல மாதாபுரம், மாதாபுரத்துல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான். நீங்க நினைக்கிற மாதிரி எயிட் ஹண்ட்ரட் இருக்கு, ஆல்டோ இருக்கு, ஸ்பார்க் இருக்கு, முக்கியமா ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல நிறைய வண்டி இருக்கு. அண்ட் மா இன்னொரு மாருதி எயிட் ஹண்ட்ரட் இருக்கு. இந்த வண்டிகளை பத்தி தான் நம்ம வந்து ஃபுல்லா வந்து பார்த்துருந்தோம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க கான்டாக்ட் நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் வண்டி சேல் பண்ணணும் அப்படின்னா இவங்ககிட்ட பார்க் அண்ட் சேல் ஃபெசிலிட்டியை அறிமுகப்படுத்திருக்காங்க. உங்களோட வண்டிகள் ஏதாச்சும் இருக்கு, நான் எனக்கு சேல் பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணி கொடுப்பாங்க. உள் கமிஷன் எதுவுமே வைக்காம டைரக்டா கமிஷன் பேசிஸ்ல ஒரு கால் வருது அப்படின்னா டைரக்டா செல்லர் டு பையர் டைரக்டா பேச வச்சு கமிஷனை முறையா வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த நியர்பைல இருக்கிறீங்க, இல்ல லாங்ல இருந்தா கூட இவங்களை நம்பி நீங்க கொண்டாந்து விடணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா கொண்டாந்து விடுங்க. கமிஷன் பேசிக்ஸ்ல மட்டுமே சேல் பண்ணி கொடுப்பாப்ல. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்குற வண்டி கவின் கார்ஸ்ல மாருதி எயிட் ஹண்ட்ரட், ஒரு five speed gear box, Coimbatore நம்பர்ல இருக்கு. வண்டியோட கலர் ப்ளூ கலர், எங்கேயுமே அரிப்பு கிரிப்பு எதுவுமே கிடையாது. கோயம்புத்தூர் நம்பர், நல்லா மெயின்டெனன்ஸ் பக்காவா பண்ணி வச்சிருக்கக்கூடிய வண்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபேமிலி யூஸ்டுக்காக இருக்கட்டும், வண்டி ஓட்டி பழகிறதா இருக்கட்டும், ஒரு சிறப்பான வண்டி. உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸோட வந்துடும். உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு ஹெச்பேக்ல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ரேஞ்சில் இருக்கக்கூடிய இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரடினுடைய மாடல் ரெண்டாயிரம் மாடல், எஃப்சி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்டா இருக்கு. மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் சூப்பரா இருக்கும். வண்டியை நீங்க நேர்ல வந்து இப்போ யாரு ஃபர்ஸ்ட் பாக்குறாங்களோ இது கண்டிப்பா எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா வண்டி வந்து இருக்குது. உள்ள இன்டர்லாம் பாருங்க. அதுவும் பட்ஜெட் ரேஞ்சில தான் வந்து எப்பவுமே சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கான பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து தாராளமா வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பாக்குற வண்டி செவர்லெட்ல ஸ்பார்க். ஸ்பார்க் இதுவுமே பட்ஜெட் சேம் அதே பட்ஜெட் அறுபத்தெட்டாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கே கோட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ஹைலைட்டான பிரைஸ், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இதனுடைய மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்டா இருக்கு. ரேட் அறுபத்தி எட்டாயிரம் ரூபா. நம்ப முடியுதா? அசால்ட்டான ரேட்டு, யாருமே தர முடியாத ஒரு சூப்பரான பட்ஜெட். உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏசி வந்துடும், பவர் ஸ்டியரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும். ஏசி மட்டும் பாத்தீங்கன்னா அந்த வண்டியில ஒர்க்கிங்ல இல்ல. பட்ஜெட் ரொம்ப ரொம்ப கம்மி. மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க, ஒரு லட்ச ரூபா பக்கம் வந்து போடக்கூடிய வண்டியை நம்ம சப்ஸ்கிரைபருக்காக வெறும் அறுபத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இன்னும் பெஸ்ட் பிரைஸ் பேசி கம்மி பிரைஸ்க்கு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பாக்குற வண்டி ஆல்டோ.
நிறைய பேர் கேட்குற ஆல்டோ இன்னைக்கு இருக்கு. இதுவுமே லோ பட்ஜெட் தான். ஒரு ஒன்னே லட்ச ரூபா பட்ஜெட் தான். ஒன்னே லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள ஒரு வண்டி, ஹெச்பேக் வண்டி, மாருதி சுசுக்கில ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். எஃப்சி இல்ல, இருக்க கண்டிஷனுக்கு ஒன்னே கால் லட்ச ரூபா. நீங்க எஃப்சி கேட்டீங்கன்னா இல்ல இதுல இருந்து ரேட்டை கம்மி பண்ணி பேசுனீங்கன்னா நல்ல பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து எடுத்துக்கலாம். ரெண்டே ஓனர், ஸ்பார்க்குமே ரெண்டு ஓனர் தான், இதுவுமே ரெண்டு ஓனர் தான். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். பேக் சைட்லாம் பாருங்க, அப்படியே ஃப்ளோர் மேட் எல்லாமே கிடக்கு. இந்த வண்டிக்கான மார்க்கெட் பிரைஸ் இன்னைக்கு மார்க்கெட்ல ஒன்னாயிரம் ரூபா பக்கம் வந்து போடுவாங்க. ஆனா இவங்க எஃப்சி இல்லாதனால கம்மி பண்ணி ஒன்னே லட்ச ரூபா தான் சொல்றாங்க. கண்டிப்பா கம்மி பண்ணி பேசினா நல்ல பெஸ்ட் பிரைஸ் எடுக்கலாம். இல்ல எனக்கு எஃப்சி எடுத்தாம்பா வேணும்னு கேட்டா கூட எஃப்சி எடுக்க சின்ன அமௌண்ட் வித்தியாசத்துல கண்டிப்பா கம்மி பண்ணி வந்து நல்ல பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்னு மாடல். இந்த வண்டியில ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா ஆறு ஓனர். ஓனர் வந்து பிரச்சனை கிடையாது. எயிட் ஹண்ட்ரட் பொறுத்தளவுக்கு ரெண்டு ஓனரா இருக்கலாம், மூணு ஓனரா இருக்கலாம். ஆனா ஓனர் அவ்வளவு பேர் தான் ஓடி இருப்பாங்களான்னு கேட்டா எங்கேயுமே கிடையாது. ஆனா இது புக்ல ஆறு ஓனர் இருக்கிறவங்க சொல்லியே கொடுத்துருவோம் அப்படின்றப்பல நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். வண்டிக்கு பட்ஜெட் வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும். எஃப்சியும் கரண்டா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்கும். இன்ஜின் வைஸ் நல்லா இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா மட்டும். இந்த வண்டி வேணும்னாலும் டைரக்டா kavin cars வாங்க, நல்ல ப்ரைஸ்க்கு பேசி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாங்கிறது ஒரு மேட்டரே இல்லை. இன்னைக்கு மார்க்கெட்ல எவ்வளோ ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. இவங்ககிட்ட இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லோ பட்ஜெட் தான். இன்னைக்கு அதிக பட்ஜெட்னு பார்த்தாச்சுனாலே ஒன்னே லட்ச ரூபா பட்ஜெட் தான். இன்னைக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு பட்ஜெட் ரேஞ்சில் வண்டி வாங்கணும் விற்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க நம்ம கவின் கார்ஸை. இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். பார்க் அண்ட் சேல் ஃபெசிலிட்டி இருக்குது, அதையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.